ஆயிஷோலிருந்து அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக இடம்பெறும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Vacancy Increase ஆகுமா? மிகப்பெரிய கேள்வி. அடுத்து ஸேகண்ட் CV லிஸ்ட்டு வருமா? இது அடுத்த பிக்கஸ்ட்டு கொஷின் மார்க். இங்கே செகண்ட் லிஸ்ட்டு அப்படின்றது வந்து அடிஷ்னல் லிஸ்ட்டாக தான் வரும். ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸில் ஏதாவது தவறுகள் இருக்குது, பெயர்கள் விடுபட்டிருக்குன்னா அவர்கள் பெயரெல்லாம் சேர்த்து அடிஷ்னல் லிஸ்ட்டு தான் வரும். அது நேற்று நம்ம பார்த்துருப்போம். Vacancy Increase ஆகுமா? இதற்கு என்ன சார் பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வரலாற்று நிகழ்வுகளை பார்க்கலாம். என்ன வரலாற்று நிகழ்வுகள் அப்படின்னா, இந்த Vacancy இன்க்ரீஸ்ன்ற வார்த்தை நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க வரலாறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட தேர்வு பிடிடிஆர்பி. அந்த தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிஞ்சிச்சு. அது ஒரு Vacancy Increase கோரிக்கை பரவாயில்ல. ஏன்னா பதிமூணு வருஷம் கழித்து வைத்த பிடிடிஆர்பி எக்ஸாமுக்கு Vacancy Increase கேட்குறாங்க. பதிமூணு வருஷம் கழித்து நீங்கள் எக்ஸாம் வைக்கிறீங்க, ஆனால் குறைவான Vacancy மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதுக்கு கேட்டாங்க. அது வந்து நியாயமான கோரிக்கையாக இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுவும் பதிமூணு வருஷம் கழித்து வச்ச தேர்வு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ். இது வந்து மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி கம்மி, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதுவும் பதிமூணு வருஷம் கழித்து வைக்கிற ஒரு தேர்வு. ஆனால் இப்போது பிஜிடிஆர்பின்றது யோசிச்சு பாருங்கள், இது பதிமூணு வருஷம் வருஷம்லாம் கழிக்கலையே, பதிமூணு வருஷம் கழித்து வரலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் மூணு வருஷம் கழித்து தான் இந்த எக்ஸாம் நடக்குது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பணியிடங்கள், போன தடவை மூவாயிரம் பணியிடங்கள் இருந்தது, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஒரு ரெண்டாயிரம் பணியிடங்கள் வச்சுக்கலாம். இப்போ எது நியாயமான கோரிக்கை, எதெல்லாம் நிறைவேறி இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம கேட்கலாமா வேணாவா, கேட்டால் என்ன பதில் வரும்ன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கோரிக்கை இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அக்டோபர் மாதம் அறிவிக்கப்பட்டு தேர்வு பிப்ரவரி மாதம் முடிஞ்சது. மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தான் அறிவித்தாங்க. இதில் not available போஸ்டெல்லாம் போயிட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு போஸ்ட்டு தான் நிரப்பினாங்க. கிட்டத்தட்ட நான் முந்நூறு போஸ்ட்டு இல்லை நானூறு போஸ்ட்டு கிட்ட not available தான். யோசிச்சு பாருங்கள், இதனுடைய Vacancy Increase கோரிக்கை ஒன் இயர் நைன் மந்த்தாக இருக்குது. இது வரைக்கும் இந்த தேர்வு முடிந்த நாள்லேருந்து, தேர்வு முடிந்த நாள் பிப்ரவரி நாலு பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அந்த நாளிலிருந்து இன்னைய நாள் வரைக்கும் இந்த கோரிக்கை தொடர்ச்சியாக இருக்குது. போராட்டம் பண்ணுறாங்க, மனு கொடுத்தாங்க, கோரிக்கை வச்சாங்க. தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட் முப்பத்தெட்டு மாவட்ட அளவிலான அனைத்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் வாரம் வாரம் கோரிக்கை மனு கொடுத்தாங்க, ரெஜிஸ்டர் போஸ்ட்டு போட்டாங்க, மெயில் பண்ணாங்க. அமைச்சர்கள் எங்கெல்லாம் போகிறாங்களோ நேரில் போய் சந்தித்து மனு கொடுத்தாங்க. ம முதலமைச்சர் போகிற இடத்துலலாம் மனு, எஜுகேஷன் மினிஸ்டர் போகிற இடத்துலலாம் மனு, அதுக்கப்புறம் டெப்டி சிஎம் போகிற இடத்துலலாம் மனு கொடுத்தாங்க. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இடத்து போயிருந்தாங்க, அவர்கிட்டையும் மனு கொடுத்துருந்தாங்க. அதே பிறகு பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர்கிட்ட மனு கொடுத்தாங்க. டிஆர்பி வளாகத்திலே ஒரு ஐந்து தடவை கிட்ட கவன ஈர்ப்பு பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் தமிழக அரசாங்கம் இதுக்கு ஒரே ஒரு பணியிடம் கூட கூடுதலாக கொடுக்கல. இதை பற்றிய கருத்து உங்கள் பதிவு பண்ணுங்கள். பிடிடிஆர்பி எழுதுனவங்க. ஸோ பிடிடிஆர்பி எழுதுனவங்க இந்த கோரிக்கையை வச்சுட்டுங்க, அடுத்து பிடிடிஆர்பி தேர்வு வரப்போகுது, அதற்கு நீங்கள் தயாராகுங்க, பயிற்சி எடுங்க, அதுதான் நல்லது. இது என்னுடைய பரிந்துரை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பிடிடிஆர்பி Vacancy இன்க்ரீஸ்னு கேட்டுக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப் ஃபுல்லாக கேட்குறது, டெலிகிராம் குரூப் ஃபுல்லாக கேட்குறது, எல்லா யூடியூப்லையும் கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் இதெல்லாம் கேட்டுன்னு இருக்க நேரத்தில் ஏதாவது புக்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா கூட வரப்போகிற எக்ஸாமில் பாஸ் ஆகிடுவீங்க, ஹையஸ்ட் மார்க் எடுத்து ஜெயிச்சிடுவீங்க. இல்லைன்னா என்ன நடக்கும்னா, இப்போ டெட் எக்ஸாமில் பாஸ் ஆனவங்க எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டெட் எக்ஸாமில் நைன்ட்டி மார்க்ஸ் மேலே எடுத்தவங்க, எயிட்டி டூ மார்க்ஸ் எடுத்தவங்க எல்லாமே பிடி சிலபஸ் எடுத்து வச்சு பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சாங்க. பயிற்சி மையங்களில் சேர்ந்துட்டாங்க, டெஸ்ட் பேட்சில் சேர்ந்துட்டாங்க, சுயமாக படிக்கிறாங்க, சிலபஸை தேடுறாங்க, பயிற்சியை தேடுறாங்க. எல்லாருமே இப்போ பாஸ் ஆனவங்களுக்கு, இப்போ டெட் எக்ஸாம் பாஸ் ஆனவங்களுக்கு சிலபஸ்னால் என்னென்னே தெரியாது, ஆனால் சிலபஸை தேடுறாங்க. அப்போது இந்த Vacancy Increase கோரிக்கை வைக்கிறேன் கோரிக்கை வைக்கிறேன்னு இங்கே நிறைய ஆசிரியர்கள் நீங்கள் சதுரி அடிக்கிறீங்க. இப்படியே சதுரிட்டு இருந்தீங்கன்னா இப்போ பாஸ் ஆனவங்க வரப்போகிற பிடிடிஆர்பி எக்ஸாமில் குவாலிஃபை ஆகிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அதனால் யோசிச்சு உங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ணுங்கள். அடுத்து இந்த எஸ்ஜிடிடிஆர் Vacancy Increase, இதுவும் அதே தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த மார்ச் மாதத்தில் அறிவிப்பு, பிப்ரவரி எண்டில் அறிவிப்பு கொடுத்தாங்க. ஜூலை மாதம் எக்ஸாம் முடிஞ்சது. ஸோ ஜூலை இருபத்தொன்னில் ஜூலை இருபத்தொன்று முடிஞ்சதுல இன்னைய நாள் வரைக்கும் ஒன் இயர் ஃபோர் மந்த் ஆயிடுச்சுங்க. இந்த கோரிக்கை பிடிடிஆர்பி கோரிக்கை ஒன் இயர் நைன் மந்த் ஆயிருக்கு. இதுவரை எந்த ஒரு பதிலும் இல்லை அரசாங்கத்திலேருந்து. அதாவது மிகப்பெரிய கோரிக்கை இதெல்லாம் வருஷம் வருஷம் பண்ணுறதுல மாதம் மாதம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் எத்தனை ஒரே நாள் எவ்வளோ பெருசு பண்ணாங்க தெரியுங்களா? கவன ஈர்ப்பு எல்லாம் பண்ணிட்டாங்க. அடுத்து இது எஸ்ஜிடியும் அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர் கிடையாது. ரெண்டு பேருமே ஈக்குவலாக போராட்டம், ஆர்ப்பாட்டம், கோரிக்கை, மனு, கவன ஈர்ப்பு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எஸ்ஜிடி பொறுத்தவரை ஒரு அமைப்பே உருவாக்கிட்டாங்க. எஸ்ஜிடி டிஎன் எஸ்ஜிடி கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு, ஒரு சங்கமே ரெஜிஸ்டர் பண்ணி கருத்தரங்கம் நடத்திட்டாங்க. அது கோரிக்கையை தொடர்ந்து வச்சுட்டே தான் இருக்காங்க. இது பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்கள் அறிவித்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி அறநூறு பணியிடங்கள் தான் நிரப்புனாங்க. நூற்றி அறுபத்தெட்டு போஸ்ட் not available போச்சு. அப்புறம் நியாஸ் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துடும். ஆனால் பட் ரெண்டாயிரத்தி அறநூறு தான் கடைசியாக நிர்ணயிக்கப்பட்டது. இதுதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. இது ஒன் இயர் ஃபோர் மந்த்தாக போகுது. இவங்களும் முப்பத்தெட்டு மாவட்ட அளவில் கோரிக்கை கொடுத்தாங்க, மனு வச்சாங்க. எஜுகேஷன் மினிஸ்டர் போகிற deputy C M, C M, finance minister எல்லாருக்கிட்டேயும் மனு கொடுத்தாங்க, எல்லாருக்கிட்டையும் கோரிக்கை வச்சாங்க. இதில் கவன ஈர்ப்பும் பண்ணியிருக்காங்க.
ஆனாலும் இதுக்கு இது வரைக்கும் அரசாங்கத்திட்டிருந்து பதில் வரல. இதெல்லாம் நீண்ட வருட கோரிக்கை. பிடிடிஆர்பி ஒரு வருஷம் ஒன்பது மந்த் ஆயிருக்கு, ஒரு பணியிடம் கூட கூடுதலாக கொடுக்கல. S G T T R B one year four month ஆச்சு, இதுக்கும் ஒரு பணியிடம் கூட கூடுதலாக கொடுக்கல. அவங்க என்ன கொடுத்தாங்க? மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுனா மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட்டு நிரப்புனாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு தான் ரெண்டாயிரத்தி அறநூறு போஸ்ட் தான் போட்டாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலாறு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாறு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாறு. இது எங்கே போய் முடியும்னு தெரில. இதுவும் ஒரு ஒன் இயர் ஃபோர் மந்த் ஆக போகுதுங்களா? இது எக்ஸாம் முடிஞ்சே வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒன் மந்த் ஒரு டூ வீக்ஸ் ஆகுது. அதான உண்மை. இப்போ இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா இதுவும் one year four month one year nine month ஆகிட்டு தீர்வே இல்லாமல் தான் போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிஜிடிஆர் வேகன்சியை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பணியிடங்களை நிரப்ப முடியும். ஏன்னா அந்த தொண்ணூத்தாறு பணியிடங்கள் not available இருக்குது. கொஞ்சம் ஏதாவது வழக்கு போட்டு ஃபைட் பண்ணி இன்எலிஜிபிள் இருக்கிறவங்க இன்எலிஜிபிள் இருக்கவங்க எலிஜிபிள் ஆகுறதும், not available போஸ்ட்டை கே கேஸ் ஃபைல் பண்ணி கேட்டு வாங்கணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக போகும். அவ்வளோதான். கிட்டத்தட்ட அறுபது போஸ்ட் not அவைலபிளாக போயிடும். அப்போது இந்த கோரிக்கை தொடர்ச்சியாக இருந்ததுன்னா இதுவும் one year four month three month போகுன்றது ஒரு கணிப்பு. அதனால் தெளிவாக முடிவெடுத்து செயல்படுங்க. வாட்ஸ்அப் குரூப் ஃபுல்லாக, டெலகிராம் குரூப் ஃபுல்லாக, யூடியூப் ஃபுல்லாக போய் இதை கேட்டுக்கிட்டு நேரத்தை இழக்காதீங்க. இதுதான் ஒரு பேசிக்கலான ஒரு அடிப்படையான கிரவுண்ட் லெவல் ட்ரூத். இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் நம்முடைய தமிழக அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பிடிடிஆர்பிக்கான ரெக்ரூட்மெண்ட்டை நிதி ஒதுக்கியிருக்காங்க. நிதி எப்படி ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட் இயரை கல்வியாண்டை வச்சு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டு நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடத்துனாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறு போஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அது வந்து not available, அது வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது. அடுத்த வேக்கன்சி அடுத்த எக்ஸாம் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வியாண்டில் நிதி ஒதுக்கியிருக்காங்க எஸ்சிடிடிஆர்பிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிப்பு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே எக்ஸாம் வச்சாங்க. ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரெண்டாயிரத்தி அறநூறு முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து எங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு போஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிவித்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிவித்ததுனால தேர்வு நடந்துச்சு, ரிசல்ட் வந்து சிவி போகிறாங்க. இப்போதைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு நிரப்ப போகிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஆசிரியர் தேர்வாயத்தோட ஒரு குறுகிய சாதனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி மூணு வருடத்தில் ஒவ்வொரு தேர்வாக நடத்திட்டு வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு வேக்கன்சியாக போடும்போது எல்லாத்துலேயுமே not available vacancy இருக்குது. அதை நிரப்ப முடியாது, அடுத்த தேர்வுக்கு தான் போகும். ஆனால் கூடுதல் வேக்கன்சின்றது மேலே இருக்கிற ரெண்டு தேர்வுக்கே இன்னும் முடிவு தெரியல. அப்போ இந்த பிஜிடிஆர்பிக்கு எப்படி முடிவு தெரியும்? இப்போ தான் கோரிக்கையை ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்படி இப்போ தான் கோரிக்கை ஆரம்பிக்கிறீங்க, மனு கொடுக்குறீங்கன்னா இப்போ எத்தனை பேர்? மூணு பேரும் சேர்ந்து தான் பண்ணணும்.
யாருக்கெல்லாம் Vacancy இன்க்ரீஸோ, பிடிடிஆர் Vacancy Increase கேட்குறவங்க, எஸ்ஜிடிடிஆர் Vacancy Increase கேட்குறவங்க, பிஜிடிஆர் Vacancy Increase, நீங்கள் எல்லாருமே மூணு பேருமே ஒன்று சேர்ந்து தான் ஆகணும். எல்லோரும் தமிழர்கள் தானே, தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தானே. சரி, தமிழ்நாட்டை சாரனா கூட ஆசிரியர்கள் தானே. நீங்களெல்லாம் ஆசிரியர்கள் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளியில் பணி செய்யணும் அப்படின்னா தற்காலிக ஆசிரியர்களை நீக்கி நிரந்தர ஆசிரியர்களை நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னா நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்கணும். தற்காலிக தற்காலிக ஆசிரியர்களை நீக்கி நிரந்தர ஆசிரியர்களை நியமனம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து தான் அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கணும். அப்படி வச்சாதான் ஏதாவது கிடைக்குன்றது என்னுடைய பரிந்துரை. அப்போது ஓவராலாக மூணு ரெக்ரூட்மெண்ட் இயருக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வேக்கன்சிக்கு தான் பட்ஜெட் ஒதுக்கி தேர்வு வச்சுருக்காங்க. அதில் ஏழாயிரத்தி முந்நூறு போஸ்ட்டு தான் நிரப்பப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அறநூறு போஸ்ட்டு not available போஸ்ட்டாக அடுத்தடுத்த தேர்வுக்கு போயிடுச்சு. அடுத்து பிடிடிஆர்பி வரப்போகுது, அடுத்து எஸ்டிடிஆர்பி வரப்போகுது, அடுத்து ஒரு பிஜிடிஆர்பி வரப்போகுது. இது எப்படி ஒவ்வொரு வருஷம் கால இடைவெளியோ அதே மாதிரி அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிடிடிஆர்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எஸ்ஜிடிடிஆர்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் பிஜிடிஆர்பி. இதுதான் கால வரிசை. வேணும்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிடிடிஆர்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எஸ்ஜிடிடிஆர்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிஜிடிஆர்பி. இந்த கால வரிசையின் அடிப்படையில் மூணு வருஷத்துக்குள்ளே மூணு தேர்வு வரும். அதில் வெற்றி பெறுவதற்கு வழியை பாருங்கள். இல்லையா நீங்கள் மூணு பேருமே சேர்ந்து Vacancy Increase ஆகணும், எங்களுக்கெல்லாம் செகண்ட் லிஸ்ட்டு வரணும், இன்னொரு தேர்வு வைக்காமல் இந்த தேர்வு வச்சே நிரப்புங்கன்னு கேட்டுருங்க. யாரெல்லாம் கேட்கணும்? பிடிடிஆர்பி தேர்வு எழுதியவர்கள், எஸ்டிடிஆர்பி தேர்வு, பிடி பிஜிடிஆர்பி தேர்வு எழுதியவர்கள், நீங்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு இன்னொரு தேர்வு வைக்காமல் இந்த தேர்வுலேயே அதிகபட்ச மதிப்பெண் பெற்றவர்களை வைத்து நிரப்புங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அந்த கோரிக்கையை வைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பக்கம் நீங்கள் கோரிக்கை வச்சாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் படித்த பயிற்சி எடுத்துகிட்டே தான் இருக்கணும். இதில் ஆசிரியர் தேர்வு வாரியம் Tamil Nadu government education secretary reply என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தேர்வு அறிவிக்கும் பொழுது ஒதுக்கப்பட்ட பணியிடங்கள் சார்ந்து தான் நாங்கள் தேர்வு வைக்க முடியும், எங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஆசிரியர் தேர்வர் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வோம், நாங்கள் வந்து ரெக்ரூட் ஏஜென்சி, எங்களுக்கு வந்து பள்ளிக்கல்வித்துறை என்ன கேட்குதோ அதை தான் எடுத்து தருவோம். சரி, பள்ளிக்கல்வித்துறை செயலர், எஜுகேஷன் செக்ரட்டரி இவங்களெல்லாம் போய் இயக்குனர்லாம் கேட்கும்போது அவர்களும் அரசாங்கத்தை ஏற்று நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர், டெப்டி சிஎம், எஜுகேஷன் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நாங்கள் செய்ய முடியும். அவங்க அனுமதி கொடுத்தா நாங்கள் அப்ரூவல் கொடுக்குறோம். தற்காலிக ஆசிரியர்கள் தமிழகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. தற்காலிக ஆசிரியர் பணியிடம் நிரந்தர ஆசிரியர் பணியிடம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் கவர்மெண்ட் அப்படின்ற தமிழக அரசாங்கத்தை இயக்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை முடிவில் இது இடம்பெறணும். நிரந்தர ஆசிரியர்களை நான் நியமிக்க போகிறோம், தற்காலிக ஆசிரியர்களை நீக்கிட்டு நிரந்தர ஆசிரியர் நியமனம் பண்ண போகிறோன்ற ஒரு கொள்கை முடிவு சட்டசபையில் ஒழிக்கணும். அப்படி ஒழிக்கணும் அப்படின்னா நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் கோரிக்கை வச்சு மனு கொடுத்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளே நீங்கள் வேக்கன்சியை வாங்குறது உங்களுடைய திறமையும் உங்களுடைய போராட்டத்தின் தைரியமும் வீரமும் கூட. இது ஆயிஷாவின் அச்சம் தவிர கசடர் கற்க யாதும் ஊரே யாவரும் கேளீர். மீண்டும் இது போன்ற ஒரு உண்மை பதிவோடு சந்திக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் செகண்ட் லிஸ்ட்டும் வராது, Vacancy இன்க்ரீஸும் ஆகாது. இது வந்து என்ன அப்படின்னா, அரசாங்கத்தோட விதிமுறையின் அடிப்படையில், அவர்களுடைய செயல்பாடின் அடிப்படையில் இந்த பதிவை நான் கொடுத்துருக்குறேன். நான் சொல்கிறத நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்து கேட்கணும். அப்படி கேட்டு நடந்துடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் உரிமையை பெற்றுக்கொண் கொடுத்த ஒரு அந்த புண்ணியமும் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்.